என் குலதெய்வமான குளுந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். அதாவது ரெண்டு வீடியோவுக்கு முன்னாடி வந்து மனைவியை பிரிந்து வரும் கணவன்கிற ஒரு வீடியோ போட்டோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணவனை பிரிந்து வாழும் மனைவி ஜாதகத்தை பார்க்க போகிறோம். அப்படியே ஆப்போசிட் பார்த்துருவோம். அவர் மனைவியை பிரிஞ்சு வாழ்கிற ஜாதகத்தை பார்த்தோம். இப்போ இவர் இந்த அம்மா கணவனை பிரிஞ்சு வாழ்கிறதுக்கு ஒரு ஜாதகம் இருக்குது, அது பார்ப்போம் எப்படின்னு. பொதுவாக வந்து அன்பான பிரிகிறது. இப்போ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, கணவன் வெளியில் ஏதோ ஒரு வெளி ஊரில் வெளியில் வேலை காரணமாக ஏதோ ஒரு இதில் வந்து வெளியில் இருக்கிறதான். ஆனால் டிரைவர்ஸ் ஆகாதது, டைவர்ஸ் ஆயோ இல்லை நிரந்தரமான பிரிகிற ஜாதகம் கிடையாது போடுறது. அது வேணாலும் நீங்கள் கமாண்டில் போடுங்க, அதெல்லாம் நம்ம போடலாம், அது இருக்குது. இதில் இந்த மாதிரி பிரிவினை எப்படி வரும் அப்படின்னீங்கன்னா, என்னோடய அபிப்பிராயத்தில் வந்து பன்னிரெண்டாம் பாவகம் தான். இந்த பன்னிரெண்டாம் பாவகம் சுகபோகஸ்தானம். இதில் ரொம்ப வித்தியாசமான இருக்குது. அந்த பன்னிரெண்டாம் பாவகத்தில் ஒரு கிரகம் நீச்சம் அல்லது அஸ்தங்கம் இல்லை வக்ரம் பாவரோடைய சேர்ந்து இந்த மாதிரி ஒரு தசை நடக்கும்போது பிரிவினை உண்டு பண்ணும். ஏழாம் பாவகம் நல்லாயிருக்கும், எட்டாம் பாவகம் நல்லாயிருக்கும், சுக்கிரன் தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன்லாம் நல்லா இருப்பாங்க, எல்லாமே இருக்கும். அது கல்யாணம் ஆயிரும். ஆனால் க இதே மாதிரி தான் அந்த ஏற்கனவே அதே இதில் தான் சொல்லியிருப்பேன், எல்லாமே ரெடியாக இருக்குது ராசா, சாப்பிட்றதுக்கு நாங்கள் ஆள் வரணும்னு இங்கே சின்ன குழந்தைகளை பிடிச்சி ஏய் தொடக்கூடாது, சாமி கும்பிட்டு தாண்டா சாமி பொங்கல் ஆக்கும்போது நம்மளாம் சின்ன பிள்ளை இருக்கும்போது பொங்கல்னா அவ்வளோ ஆசையாக இருக்கும். பொங்கலை காய்ச்சிக்கும் நான் பொங்கலை சாப்பிட்ணும். இன்னும் இவங்க எப்போ சாமியை கும்பிட்டு தொடாத சாமியை கும்பிட்டு தான் சாப்பிடணுங்குவாங்க. அப்போ இதே மாதிரி இன்னும் எப்போத்தான் சாமியை கும்பிட்டு சாப்பிட்ற மாதிரி மனைவி இருக்குது, அதே மாதிரி கணவன் இருக்காங்க. ஆசை அப்படிங்கிறது ரெண்டு இருப்பாரில் இருக்கும். ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி. இல்லை ஆணுக்கு மட்டும்தான் இந்த மாதிரிலாம் ஆசை இருக்குது, பெண்ணுக்கு இருக்காது அப்படின்னா அதெல்லாம் தவறான ஒரு இது, தவறான கருத்து தான் சொல்லுவேன். ஆசைங்கிறது ஆணுக்கு இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். அதில் என்ன, ஏன் உனக்கு மட்டும்தான் பசிக்குமா, அவங்களுக்கு பசிக்காதா? உனக்கு மட்டும்தான் வாய் இருக்கா சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு இல்லையா? அப்படி நிறையா இருக்கலாம். அனைத்துமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆசைகள் பாசைகள் அன்பு பாசம் காதல் எல்லாமே ரெண்டு பேர்த்துக்குமே இருக்கும். அப்படிங்கும்போது பிரிவினையும் ரெண்டு பேர்த்துக்குமே கொடுக்கும். அப்போ ஜாதக ரீதியில் பார்க்கணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் பார்க்கலாம். நிரந்தர பிரிவு எட்டு பன்னிரெண்டுலேயும் நிரந்தர பிரிவில் இருக்கா அப்படின்னா அது வேறு மாதிரி போயிடணும்.
ரொம்ப ஒரு சுபர் கூட தொடர்பு இல்லாமல் எல்லாமே பாவர் பாவர் பாவர், அது கெட்டு போய் பன்னிரெண்டாம் இடம்லாம் அப்படி வரும்போது அது நிறையா விஷயம் வரும். இப்போ நம்ம அதுக்கு தற்காலிக பிரிவு அப்படி எடுத்துக்கலாம். அப்படிதான் டைட்டில் போட்டுக்கணும். நான் இப்படி போட்டிருக்கேன் கணவன், அது அதை பற்றி கவலை கிடையாது, இப்படியே போட்டுக்குவோம். ஏன்னா கணவனை பிரிந்த மனைவி அதான் நல்லாயிருக்கும். ஏன்னா தற்காலிக பிரிவுனாக்கு அது என்ன தற்காலிக பிரிவை போட்டுருவாங்க. வேலை விஷயமா கணவன் வெளியில் போயிருக்காரு, மனைவி இங்கே ஏங்கிக்கிட்டு இருக்கார், கணவர் போயிட்டு அப்படி எடுத்துக்கலாம். காத்து கொண்டிருக்கிறாங்க, சம்பாதிக்க போயிருக்கார் கணவர் எப்போ வருவார்னு அப்படி பார்ப்போம். இன்னும் நிறையா விஷயங்கள் பேசலாம், அது இருக்கட்டும். இந்த எடுத்துக்காட்டு ஜாதகம் போட்டு அப்படியே இடையில இடையில பேசிக்குவோம். பற்றி இந்த ஜாதகர் ஒரு பெண்ணோட ஜாதகம் தான் நம்ம போகிறோம். இந்த ஜாதகர் பிறந்த தேதி அஞ்சு மூணு ரெண்டாயிரம், பிறந்த நேரம் பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தஞ்சு நிமிஷம் பிஎம், மதுரையில் பிறந்திருக்காங்க. ஒன்று இந்த ராசி கட்டத்தை ஸ்க்ரீனில் போடலாம், சரிங்களா? லக்னமாக வர்றது வந்து ரிஷப லக்னம். மூன்றாம் இடத்தில் ராகு, ஒம்போதில் சுக்கிரனும் கேதுவும், பத்தில் சூரியன் சந்திரன் புதன், பதினொன்றாம் இடத்தில் செவ்வாய், பனிரெண்டில் குரு சனி. சரிங்களா? அப்போ இவங்க வந்து என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். இல்ல அப்படியே வந்துடுறேன். அப்படிங்கும்போது தசாபதிக்கு வந்துடுவோம். அந்த கிரக வலுவெல்லாம் அப்புறம் பார்ப்போம், சொல்லிக்கலாம் பார்க்கும்போது. சதயம் அப்படிங்கும்போது ராகு தசை பதிமூணு வருஷம் மூன்று மாதம் பதினாறு நாள். அப்போ கிட்டத்தட்ட அவங்க வாலிப வயசு பக்கத்தில் நெருங்குற மாதிரி வந்துருச்சு. ஒரு பதிமூணு வயசுனா டென்த்து படிப்பாங்களா? ஆமாம், அஞ்சும் எட்டும் பதிமூணு, ஆமாம் பதிமூணு பதினாலு, அந்த பதிமூணு வயசு காலகட்டத்தில் குருதசை வருது. குரு இங்கே பாருங்கள் வச்சு செய்கிறாரு பாருங்கள். இதுக்கு தான் ஒருத்தர் வந்து குருதசை நடக்குது எனக்கு கொட்டை கொட்டுன்னு கொட்டிரும், நகையெல்லாம் வாங்கி சேர்க்கலாம்னா அங்கே நகையெல்லாம் விற்றுக்கிட்டு இருப்பேன். சுக்கரதசை வருது காசாக கொட்டா போகிறா எனக்கு வண்டியாக வேணா அங்கே ஒன்றுமே இல்லாமல் இருப்பேன். இதில் இப்போ பொத்தாம் போதும் ஒரு தசை நடக்குது, இது இப்படித்தான் அப்படின்னு நம்ம கணிச்சிட முடியாது. நிறையா விஷயங்கள் பார்க்கணும். அப்போ இந்த குரு தசை இந்த லக்கணத்துக்கு யார்? எட்டாம் இடத்துக்கு அதிபதியும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும். இது வந்து சிரராசி. இந்த லக்கணமாக விழுகிறது புள்ளி வந்து சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்கிறாங்களே, ஸ்திரம். அப்போ ஸ்திரத்துக்கு வந்து மாரகாதிபதி யாருன்னா மூணுக்கும் எட்டுக்கும் அதிபதிகள் மாரகாதிபதி. சந்திரனும் குருவும் இந்த லக்கணத்தை கெடுக்கக்கூடியவர்கள் அந்த தசாபுத்தி வரும்போது. சரி, அவர்கள் இருக்கும் நிலைமையை பொறுத்து தான் கொடுப்பார்கள், கெடுப்பார்.
ஏற்கனவே அவன் கெடுறவன் கெடுதல் தான் பண்ணணும். அவன் போய் எங்கே உட்காந்துக்கிட்டான்? எட்டாம் இடத்துக்கு அதிபதி போய் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறது யோகம் தானே? யோகம் தான், இல்லை மாட்டுக்கிறது கிடையாது, யோகம்தான். சரி, அவனே மீண்டும் கெட்டு போயிட்டான்ல, நீச்சம் கூட தானே உட்காந்துருக்கேன், இருந்துட்டு போட்டும். ஆனால் அவன் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி ராஜா, அந்த சனி அங்கே நீச்சம் கிடையாது. செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம், நீச்ச பங்கம் சனி. இந்த இடத்துல சனி வலுப்படுத்திய குரு தாங்கிட்டு அடுத்தவனை வாழ வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் இந்த குரு. தாங்கிட்டு போயிட்டியா, சனினால குரு பாதிக்கப்பட்டுருச்சு, குருனால் சனி வலு பெற்று விட்டார், வாழுகிறார், வாழ்க்கை கிடைச்சிருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்போ இந்த குரு தசை அப்போ படிப்பெல்லாம் கெடுத்துருக்கணும்ல அப்படின்னா அங்கே தான் மீண்டும் மீண்டும் வந்துடுறேன். ஒரு கெட்டவன் கெட்டு போகலாம். சரி, அந்த இடத்துல சனி வந்து பாவராக எடுத்துக்கலாமா அப்படின்னா லக்கண சுபர் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி. சரி, அந்த கெட்ட பலனை எட்டாம் இடத்துக்குள்ள வேலையை குரு செய்ய மாட்டார். படிப்பை கொடுத்தார். என்னங்கய்யா படிப்பை கொடுத்துட்டார் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையும் கொடுக்க வேண்டியதானே அப்படின்னாக்கா இங்கே தான் விஷயம் இருக்குது. இந்த பொண்ணுக்கு அதே மாதிரி நான் நல்லா சொல்கிறேன் பார்த்துக்குங்க, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இந்த இடத்துல யார் எங்கே புஸ்தகத்தில் அதே எழுதியிருக்கு இது இருக்குது, அங்கேக்கெலாம் நம்ம அந்த தரக்கத்துக்கெலாம் போவோன்னா அஷ்டம சனி செம்ம சனியில் பெண்களுக்கு கல்யாணம் ஆகுது. அது ஆகி இந்த மாதிரி பிரிவினை இல்லாட்டி மாமனார் மாமியார் தொந்தரவு புடுங்குதலை இப்படி தான் சொல்லணும். இம்சை பண்ணுறாங்க, கண்ணு கசங்கிக்கிட்டு இருக்கு, அழுதுகிட்டு இருக்கு, பெற்றவங்க மனசு பதறுது அப்படின்னா இந்த மாதிரி தான். ஆனால் கல்யாணம் ஆயிரும். அவாட்டில் அங்கே அப்பா ஆத்தாலாம் வந்து அழுகுவாங்க, அவாட்டில் வச்சுருக்கலாங்க, என் பொண்ணு அங்கே போய் கஷ்டப்படுதுங்க, இங்கே வந்து அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சுன்னு சொல்கிறாங்கன்னா இதுதான் வேலை. சரி, இதை தவிர்க்க முடியுமா அப்படின்னா தவிர்க்க முடியாது கல்யாணத்தை. ஏன்னா வயதாகி கல்யாணம் டைம் ஆயிருக்கும். ஒரு ஜோதிடத்தை வருவாங்க, அவருக்கு தெரியும், சரி கொஞ்ச நாளில் சரியாயிரும் ஒரு ரெண்டரை வருஷத்தில். அதனால் அப்புறம் ஏங்க நீங்கள் பொருத்தம் பொருத்தம் வேறு, இந்த மாதிரி தசாபுத்திகள் வரும்போது நல்லதாக வரப்போகுது. இப்போ இந்த பொண்ணுக்கே வந்து இப்போ குருதசையில் வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கோம், சனி தசை வந்து கொடுக்க செய்யும், நல்லதை செய்யும். இன்னையா சொல்றீங்க நீச்சமானவர் எப்படியா நல்லதாக செய்வார் அப்படின்னா கண்டிப்பாக நன்மையை செய்வார் சனி, இல்லை அந்த மாட்டுக்காரன் கிடையாது. இது ஒரு அமைப்பு. சனி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி, பன்னிரெண்டாம் இடத்துலேயே இருக்கட்டும், நல்ல வாழ்க்கையை கொடுப்பார், நல்ல குழந்தைகள், நல்ல நல்ல ஒரு வருமானம். சனி ஒரு வேலை வேலை வெளியிலெல்லாம் வேலை விஷயம்லாம் க வேலை கிடச்சி வெளியில் போகலாம், நல்ல யோகத்தை கொடுப்பார். சரிங்களா? அப்போ இப்போ நடக்கிறது வந்து இந்த பொண்ணுக்கு வந்து குருதசை சுக்கிர புத்தி, அப்போ தான் கல்யாணம் நடந்துச்சு. குருளை சூரியனுக்கு எடுத்து விட்டேன் எல்லாமே. இப்போ கணவர் எங்கே இருக்கிறார்? வெளியில் இருக்கிறார். இந்த அம்மா பேசாமல் வீட்டில் இருக்குது இந்த ஜாதகர். இப்போ கணவரை பிரிந்து வாழும் பெண். இப்போ பேசாமல் இருந்துருக்கலாமே. சுக்கிர ஏயானாக்கும் சுக்கிர அவர் வந்து ஒம்போதாம் இடத்துல இருக்கிறார். லக்கணத்துக்கு ஒம்போதாம் பாவத்தில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து திருமணத்தில் கொடுப்பார். லக்னாதிபதி குரு பன்னிரெண்டாம் இடத்தில் தொடர்பு கொள்கிறார். லக்னாதிபதி தசாநாதன் பன்னிரெண்டில் லக்னத்துக்கு அதிபதி. அப்போ ரெண்டு பன்னிரெண்டு வந்துருச்சுங்களா? தசா புத்திகள் வரும்போது திருமணம் வந்துவிட்டது. இந்த மாதிரி திருமணத்தை தரு திருமணமாகி கணவன் வெளியூரில் இருக்கிறார், மனைவி மாமனார் வீட்டில் இருக்கும், அப்பா வீட்டில், அது இங்கே கணவனை பிரிந்து வாழ்கிறாங்க. அதை எப்படி வேணாலும் எடுத்துக்கங்க, எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டோம், நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஏழரை சனி வேறு. அப்போ சங்கடத்தை தான் கொடுக்கும். இப்போ தான் நம்ம அந்த பொங்கலுக்கு எடுத்துக்காட்டு சொன்னோம்ல, கோயிலில் பொங்கல் வைக்கும் போதுன்னு என்ன பூசாரி வரணும், அவர் படையில் போடணும், அவர் நிதானமாக சூடம் பற்றி லாத்தி காத்தி பொங்கலை சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பொங்கல் கொடுப்பாங்க சாப்பிட. ஆனால் பொங்கல் இருக்குப்பா, கணவன் இருக்கிறார், கணவரோட சந்தோஷமாக வாழ்க்கை வாழுவதற்கு நாள் இருக்கிறது. சனி கொடுத்துருவார். சனி இந்த பொண்ணுக்கே வந்து வேலையும் கொடுத்துருவார், கணவரும் வந்து நல்லா சந்தோஷமாக வாழ்ந்துருவாங்க. இடையில இடையில வருவாங்க, அது வேற. இது நிரந்தர பிரிவு கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். இந்த அமைப்பு நிரந்தர பிரிவு கிடையாது, தற்காலிகமாக பிரிவு. கணவன் வேலை விஷயமாக வெளிநாடு வெளி மாநிலம் எங்கேயோ ஒரு லக்கம் இருக்கிறார். இதே மாதிரி அமைப்பு இந்த மாதிரி வேற ஜாதகம் வருதுங்க ஐயா, அங்கே பார்க்கணும். அதோடைய அந்த என்ன தசை நடக்குது, அந்த தசை தசைக்குள்ள நாதன் யார், இந்த லக்கணத்துக்கு யார், கொடுக்கக்கூடியவரா கெடுக்கக்கூடியவரா, நல்லதை செய்வாரா கெட்டதை செய்வாரா. சரி, இந்த குரு வந்து இப்போ குழந்தைய குழந்தைக்கு காரகன் குரு தானே, குழந்தையெல்லாம் கொடுப்பாரான்னா ஆண் குழந்தை முதல்ல கொடுத்துருவார். ஏன்னாக்கும் குரு தசை சூரிய புத்தியில் நடக்கும், அடுத்து சுக்கரனுக்கு அடுத்து அது எப்போ வருதுப்பா குரு தசை சூரியன் புத்தி? ஆமாம், சூரியன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சிருச்சா, ரைட்டு. சூரியன் சந்திரன், சூரியன் குரு சந்திரன், குரு செவ்வாய், இவங்களாம் நல்லமே செஞ்சுருவாங்க. இந்த குரு தசை செவ்வாய் புத்திலலாம் ஆண் குழந்தை கண்டிப்பாக ஆண் குழந்தை தான் கொடுப்பாங்க, அதில் அந்த மாற்றுக்கிறது கிடையாது. குரு தசையில் செவ்வாய் புத்தியில் இந்த பெண்ணுக்கு ஆண் குழந்தையை கொடுத்துருவார். அது எப்படிங்கய்யா நீங்கள் வாட்டில் அப்படி அடித்து சொல்கிறீங்க அப்படின்னாக்கும், அதான் ஐயா ஜோதிடம், அதுதான் ஜோதிடம்.
இங்கே ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புதன். புதன் கூட இங்கே செவ்வாய் எங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா குருவோட வீட்டில் தான் இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார். சரிங்களா? செவ்வாயில் குரு வந்து குழந்தைக்கு காரகமும், செவ்வாங்கிறது ஆண் கிரகம். ரெண்டாவது இந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் அவர் பாவராக வந்துட மாட்டார். இதுக்கு வந்து இந்த சிரத்துக்கு வந்து மூணுக்கும் ஏழுக்கும் தான் அதிபதி தான் மாரகாதிபதிகள், பாதகாதிபதிகள். ஸ்தரம்னாத்த ரெண்டுக்கும் ஏழுக்கு அதிபதிகள் மாரகாதிபதி பாதகாதிபதி வந்துடுவாங்க. உபயத்துக்கு வந்து மூணுக்கும் உபயத்துக்கு ஏழுக்கும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதிகள் வந்துடுவாங்க. இந்த மாரகாதிபதி பாதகாதிபதினா பாதகத்தை செய்யக்கூடியவங்க. பொதுவாக அப்புறம் எல்லா லக்கணத்துக்கும் ஆறுக்கும் எட்டுக்கும் அதிபதி கெடுதலே செய்யக்கூடியவங்க. அங்கே இருக்கிறவனும் சரி, அந்த இடத்துக்கு அதிபதியும் சரி, அவன் இருக்கிற தன்மையை அனுசரித்து அதில் நிறைய விஷயங்கள் பேசலாம். கெடுக்குவாங்களா கொடுக்குவாங்களா அப்படிங்கிறது. அப்போ இந்த லக்கணத்துக்கு குரு தசை தான் நடக்குது. குரு சந்தோஷமாக கொடுக்கணும். என்ன செஞ்சிட்டாருன்னா அதுதான் அந்த பொங்கலை தான் சொல்லிட்டோம்னா இனிப்பை குருநாக்கும் குணு இனிப்பு தானே. எதை லட்டுவாக எடுத்தாலும் எதாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துப்பட்டு சாப்பிடாதங்கிற மாதிரி தான். இல்லாட்டி திருப்பதிக்கு போய் லட்டை வாங்கிட்டு பெரிய லட்டை கையில் கொடுத்துருவாங்க பொட்டணத்தோட, ஆ அப்படி எடுத்துக்கலாம். இங்கே சாப்பிடாத ஒரு க ஒரு கட்டளை ஓட்டுருவாங்க. அந்த குழந்தை லட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும், எப்படா சாப்பிட்றதுன்னு. இந்த லட்டை எப்படா சாப்பிட்றதுன்னு அந்த லட்டை பார்த்துக்கிட்டே வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்கும், எப்படி தான் பிரிக்கிறதுன்னு. அந்த மாதிரி தான் இது இருக்குது. உனக்கு நான் கணவனை கொடுத்துட்டேம்மா, நீ சந்தோஷமாக வாழணும்னா அதுக்கு நேரங்காலம் வரணும். அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னா அன்பால் பிரியப்படுறதான், நிரந்தர பிரிவுலாம் கிடையாது, தற்காலிகமாக பிரியறது. அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க, அருமையான யோகம், கேதுவோட சேர்ந்துருக்கேன், சூப்பர். இங்கே லக்னாதிபதி வந்துக்கிட்டு ஆறாம் இடத்தை பார்க்குறா, நிரந்தர வேலையெல்லாம் கிடைக்கும். அதெல்லாம் இந்த குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார், வேலையெல்லாம் கிடச்சிரும், வருமானம் வந்துடும், வேலையெல்லாம் வேலை கிடைக்கும், வருமானத்தை கொடுப்பார். இந்த குரு வந்து எங்கெல்லாம் பார்க்குறார், நாலாம் இடத்தையும் பார்க்குறார், நல்ல குடும்பம். நாலாம் இடத்தை சூரியனே பார்க்குறார். சூரியன் அப்போ நாலாம் இடத்தை குருவும் பார்க்குறார், சூரியன் பார்க்குறார், சந்திரன் புதன் அம்பிட்டு பயில் நாலாம் இடத்தை பார்க்குறார், நல்ல குடும்பமெல்லாம் அமைஞ்சிடும். அதனால எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போதைக்கு கணவரும் மனைவியும் பிரித்திருக்கிறார்கள். குருதசைக்கு அடுத்து சனி தசை, புதன், கேது, சுக்கிரன் அம்பிட்டுமே இந்த லக்னத்துக்கு யோகர் தான். அந்த பதினாறு வருஷம் குரு தசையில் கஷ்டப்படுங்கிறது விதி, அது யாருக்காக இருந்தாலும் அது அந்த வயதிற்கு தகுந்தாற் போல கஷ்டத்தை கொடுப்பார். இப்போ இந்த பொண்ணுக்கு வந்து குருதசை எப்போ வந்துச்சு, எத்தனை வயசில் வந்துச்சுனாக்கும் பதிமூணு வயசில் வந்துச்சு. அப்போ கஷ்டப்பட்டு தான் படிச்சிருக்கோம். ஆனால் படிச்சிருக்கோம், படிப்புலாம் வந்துடும், கலந்த மாட்டுக்கிறது கிடையாது. ஏன்னா புதன் வலுவாக தானே இருக்கேன், புதன் சனியோட வீட்டில் தானே இருக்கேன், வீடு கொடுத்த நீச்ச பங்கம் தானே ஆகிறான். இங்கே குருவும் வந்து படிப்புக்கு காரகம் தானே.
இருந்தாலும் ரொம்ப கெடுக்காமல் மார்க்கு கம்மியாக வாங்கி வாங்கினாலும் கஷ்டப்பட்டு எப்படியோ படிச்சிருக்கோம், ஆனால் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் நம்ம பார்க்கும்போது ஆய்வு பண்ணணும். எடுத்தான் கவுழ்த்தோம்னா பதில் சொல்ல முடியாது. சரிங்களா? அப்போ இப்படிலாம் போட்டோம். உங்கள் சந்தேகத்தை கேளுங்க, உங்களுக்கு பதில் தர்றேன். சரிங்களா? இதே வீடியோவிலே பதில் தரலாம்னா தரலாம். ச தனியானா நீங்கள் தனியாக ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. வேறு இதுலன்னா வேறு எதுவும் விட்டோமா? இல்லை, நல்லா எல்லாம் சொல்லியாச்சு, போதும் இந்த அளவுக்கு. நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.